Welcome to Raji-யின் Nalabagam. கடலை கத்திரிக்காய் குழம்பு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன குழம்பு வச்சாலும் காரக்குழம்பு மாதிரி வர டேஸ்ட் வராது. கடலை கத்திரிக்காய் குழம்பு ருசியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வெள்ளை கடலை ஒரு கால் கிலோ, கருப்பு கடலை கால் கிலோ ஈக்குவலாக எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கடலை ஊறிடுச்சு. தோல் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே நம்ம பிதுக்கின உடனே தோல் கலண்டு வரணும், அந்தளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இது வேக வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக நல்லா ஊற வச்சுக்கணும். இப்போ இந்த கடலையெல்லாம் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். கடலை மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கடலைக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது இப்போ அரை உப்பாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம குழம்பு கூட்டும் போதும் உப்பு சேர்க்கணும். ஒரு பத்து விசில் விடலாங்க. நல்லா வேக வைக்கும்போது குழம்பு வந்து நல்லா ருசி கொடுக்கும். அதுக்காக புளி ஒரு வெங்காயம் அளவு சைஸ், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் சைஸு புளி எடுத்துகிட்டு இதை நான் அரிசி ஊறின தண்ணி எடுத்திருக்கேங்க. அதுலேயே நல்ல புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது கடலை குழம்பு சேர்த்துக்கிறது நல்லது. பயிர் வகைகள் எந்த பயிராக இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் மசாலா அரைக்க ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நாலு தக்காளி, பதினஞ்சுலேருந்து சின்ன வெங்காயம், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை நான் நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. இப்போது கடலை நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள். லேசாக அப்படி அமுக்குனாலே நல்லா குழஞ்சிருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் குழம்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஒரு அஞ்சு டீஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு ஒரு கால் டீஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன், நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா படபடன்னு பொரிஞ்சு லேசாக வெங்காயம் செவந்து வரட்டும். இதோட கத்திரிக்காவையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கத்திரிக்காவையும் வெங்காயத்தோடு சேர்த்துட்டு நல்லா ஒன்றா வதக்கி விடலாம். கொஞ்சம் கத்திரிக்காய் மேல் தோல் லேசாக சுருங்கி வதங்கி வரட்டும்.
அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இந்த தேங்காவோட ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நான் அரிசி ஊறின தண்ணியை சேர்க்குறேன். நீங்கள் இல்லைனாலும் நார்மல் தண்ணியை சேர்த்துக்கங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போது கத்திரிக்காய் வதங்கினதில் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ நல்லா ஒரு ஒரு நிமிஷம் கத்திரிக்காய் எல்லாம் வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் இப்போ தக்காளி அரைச்சி வச்சதையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம வேக வச்ச கடலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது நீங்கள் வெறும் வெள்ளை கடலை மட்டும்னாலும் செஞ்சுக்கலாங்க, வெறும் கருப்பு கடலை போட்டும் செஞ்சுக்கலாம். நான் ரெண்டையுமே சேர்த்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நீங்கள் காய் சேர்க்காமையும் செய்யலாம். இப்போது புளி நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காயம், சோம்பு, கசகசா இதெல்லாம் அரைச்சி வச்ச மசாலாவையும் கலந்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அதில் கலந்துக்கலாங்க. இப்போது உப்பு ஏற்கனவே நம்ம கடலை வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நீங்கள் எல்லாம் குழம்ப கூட்டிகிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விடுங்க. ஸ்டவ்வை நல்லா ஹையில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அப்போ நம்ம மிளகாத்தூளில் இருக்கிற அந்த வாசனை எல்லாம் போய் கத்திரிக்காவும் நல்லா வெந்து வந்துடும். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கலாங்க. குழம்பு இப்படி நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு அப்படியே வரும். இந்த குழம்பு மட்டும் உடனே சாப்பிடாம கொஞ்சம் ரெடி பண்ண பிறகு ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்டு பாருங்கள். ருசி ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலை கத்திரிக்காய் குழம்பு வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.